இன்றைக்கி சோசியல் மீடியாக்களில் கூலி படத்தோட படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ வந்து செம வைரல் ஆகிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைவரோட ரசிகர்கள் ஒரு சிலர் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. Nagarjuna வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி அது. நம்ம வந்து அப்போவே யோசித்தோம், இதை வந்து எதுக்காக ஷேர் பண்ணுறாங்க, படப்பிடிப்பு தளத்தில் அதுவும் ஷூட்டிங் நடக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோவை வந்து நம்ம ஷேர் பண்ணி வைரல் பண்ணோம் அப்படின்னா அந்த படத்துக்கு உண்டான ஹைப் வந்து குறையும். அதாவது முன்னாடியே எல்லாத்தையும் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிரும். ஒரு படமாக நம்ம அதை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அதுக்காக தான் படக்குழுவினர் வந்து அந்த படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்படுற வீடியோக்கள் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில வீடியோக்கள் அப்பப்போ வெளியாகி வைரல் ஆயிடுது. அதை வந்து மற்ற நடிகர்களோட ரசிகர்கள் வந்து வைரல் பண்ணுவாங்க வேணும்னே. ஆனால் தலைவரோட ரசிகர்கள் எதற்காக அதை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு அப்போவே கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. இப்போ வந்து அது பற்றி lokesh kanagaraj வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பல பேரின் இரண்டு மாத கடின உழைப்பை ஒரு வீடியோ வீணாக்கிவிட்டது. திரைப்படத்தின் அனுபவத்தை கெடுக்கும் இது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அப்படின்னு lokesh kanagaraj வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. மற்ற நடிகர்கள் வந்து வேணும்னே இந்த மாதிரி படப்பிடிப்பு தளத்தோட காட்சிகளெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க, வைரல் பண்ணுவாங்க. பட் தலைவரோட ரசிகர்கள் வந்து அதை பண்ண வேணாம் அப்படிங்கிறது நம்மளுடைய தாழ்மையான கருத்து. இனி வரும் காலங்களில் யாரும் இப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.